சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சமீபத்துல ஓபிஎஸும் மோடியும் விமான நிலையத்துல சந்திச்சிருக்காங்க. எல்லா டைமும் சந்திக்கிறது தான், ஏன் இந்த முறை மட்டும் இது பரபரப்பா பேசப்படுது?
ஓபிஎஸும் மோடி மட்டுமல்ல, இன்னொரு அதி முக்கியமான ஒரு பிரமுகரும் சந்தித்திருக்கிறார் என்ற தகவல்களும் நமக்கு வருகின்றன. அந்த பிரமுகர் கொடுத்த டிராப்டு, ஓபிஎஸ் கொடுத்த டிராப்டு, இதெல்லாம் என்ன விளைவுகளை தமிழக அரசியலில் உண்டு பண்ண போறதுங்கிறது வரும் மாதங்களில் தெரிய வரும்.
யார் அந்த முக்கிய பிரமுகர்?
அது இப்போ சொல்ல முடியாது, சஸ்பென்ஸ். அவர் அதிரடியாக சில விஷயங்களை 24க்கு மேலே கூட செய்யலாம், கொஞ்சம் ஆற போட்டு கூட செய்யலாம். பெரிய அளவு விஷயங்கள் வந்து மோடி பார்வைக்கு போயிருக்கு. நாட்டில் நடக்கக்கூடிய பலவிதமான முறைகேடுகள் மோடி பார்வைக்கு போயிருக்கு. இதுக்கெல்லாம் மோடி எப்போ நடவடிக்கை எடுக்க போறாரு, எப்படி நடவடிக்கை எடுக்க போறாரு, என்ன நடவடிக்கை எடுக்க போறாருங்கிறது உயர் அதிகாரிகள் மட்டத்திலே பரபரப்பாக பேசப்படுது. தமிழக உளவுத்துறை உயர் அதிகாரிகள்னாலும் சரி, டெல்லி உளவுத்துறை அதிகாரிகள்னாலும் சரி, மோடி இதில் மனசு வச்சுட்டாருன்னா ஏதோ என்னவோ நடந்துருங்கிற பார்வையில் இருக்கிறாங்க. நாம் அது ஒரு சைடில் இருக்கட்டு, அரசியல் ரீதியான அரசியல் கணக்குக்குள்ளே நாம் போவோம். அரசியல் ரீதியாக ஓபிஎஸ் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாட்டு தமிழ் மண்ணில் இருக்கிறார். இதை நாம தான் சொன்னோம். தர்ம சங்கடமான நேரத்தில் கூட தர்மர் மாதிரி நின்னாருன்னு அவர் அந்த அதிமுக பொதுக்குழுவில் அவர் அதை கையாண்ட விதமே அவருக்கு வந்து ஜாதி மதம் கடந்து அனைத்து பொதுமக்களிடமும் குறிப்பாக ரைட் திங்கிங் பீப்புள்கிட்ட இது நியாயம் இது அநியாயம்னு சொல்லக்கூடிய மக்கள் மத்தியில் அவருக்கு வந்து ஒரு பெரிய குட்டில் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு நடவடிக்கைகளில் எடப்பாடி பழனிசாமி தன்னை வந்து தரம் தாழ்த்திக்கிட்டார். மொத்தத்தில் நீங்கள் இந்த இஷ்யூவை எடுத்தீங்கன்னா பொதுவாக சார்ந்து நின்னே பழக்கப்பட்டவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதான் சார்ந்து நின்னே பழக்கப்பட்டவர்னா இப்போ வந்து அவர் நிமிர்ந்து நின்று எடப்பாடி அடிச்சிட்டு இருக்கிறார், அது வேற விஷயம். பொதுவாக அரசியலில் வந்து ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா முதல் இடத்துல இருக்கிறவரை சதி பண்ணி வீழ்த்திக்கிட்டு வரணும்னு நினைக்கக்கூடியவர் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு ஓபிஎஸ்ஸை இரட்டை தலைமையாட்டே அந்த கட்சியை கொண்டு போயிருக்கலாம். ஏதோ இரட்டை தலைமை தேறுது தேரலைனாலும் கூட இருக்க இடத்துல அது தன்னை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். பை டிஃபால்ட்டாக கூட ஆட்சிக்கு வரலாம். ஆனால் அவர் அதை ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டு அதை டிஸ்மேண்டில் பண்ணிக்கிட்டு தானே எல்லாத்தையும் அபகரிக்கணும், எல்லாமே எனக்கு போடு, எல்லாம் எனக்கு தான், எல்லாம் எடப்பாடி பழனிசாமி கவுண்டருக்கு தான்னு அவர் ஒரு அரசியலை முன்னெடுத்தது விளைவா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அண்ணாமலை போர் பொலிட்டிக்ஸ் பண்றார். தமிழிசை 5 சீட்டை கொடுத்ததை வாங்கிட்டு போன நிலம் மாறி இபிஎஸும் ஓபிஎஸும் இருக்கும்போது கொடுத்த 5 சீட்டை வாங்கிட்டு போயிட்டாங்க தமிழிசை. இப்போ அண்ணாமலை ரெட்டை இலக்கத்தில் சீட்டு வேணும், நாங்கள் முடிவு பண்ணுவோம்ங்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியை டீஸ் பண்ணிட்டார், கெஞ்சினார். யாரு? செல்லூர் ராஜு. நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை சிஎம்மா சொல்லிருங்க, நாங்கள் மோடியை பிஎம்மா சொல்லிடுறோம். அண்ணாமலையே வேண்டான்னு அதெல்லாம் எடப்பாடியை சிஎம்மா சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாப்புல. அப்போ இபிஎஸும் ஓபிஎஸும் ஒன்னா இருந்திருப்பாங்கன்னா அதிமுக தான் அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சிங்கிறதுல அண்ணாமலை ஏற்று பேசியிருப்பாரா? பேசியிருக்க முடியுமா? அப்போ ஓபிஎஸ் நீக்கிக்கிட்டு பலகீனப்பட்டு நிற்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஒற்றை தலைமை ஒற்றை தலைமைன்னு தூவம் போட்டவங்கெல்லாம் இப்போ எந்த தலைமையும் இல்லாம அதிமுக மக்களவை தேர்தல் பிறகு சில கட்சிகள் காணாமல் போகும். அண்ணாமலை சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, அதிமுக தான் குறி வைக்கிறாரு. கொள்கை இல்லாத கட்சிகள், நிலைப்பாடு இல்லாத கட்சிகள், பலமும் போகாம இடமும் போகாம நடுப்ப போய் அடிபடக்கூடிய கட்சிகளாட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு லீடர்ஷிப்பு போயிடும்னு தான் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை நக்கல் நையாண்டி பண்றாரு. இபிஎஸ் ஓபிஎஸ் ஒன்னா சேர்ந்திருந்தா அது சொல்லியிருக்க முடியுமா? முடியாது. நீங்க ஓபிஎஸ் நீக்கிக்கிட்டு மோடி 3வது முறையும் பிரதமராக வருவாருன்னு சொன்னீங்க. மோடிக்கு 330 சீட்டு என்டிஏக்கு வரும்னு சொன்னீங்க. ஆனா ஏன் உடஞ்சி போனீங்க? ஒற்றை தலைமைக்கு செல்வாக்கு இல்லைன்னு அண்ணாமலை டெல்லி பாஜகட்ட ரிப்போர்ட் கொடுக்குறாரு. எடப்பாடியை நம்பி ஜெயிக்கவே முடியாது. ஓபிஎஸ் நீக்கினால எடப்பாடிக்கு செல்வாக்கு குறைஞ்சி போச்சு. முக்குலத்தோர் பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி கடுமையாக எதுக்குறாங்க. வட தமிழகத்தில் ஒரு வன்னியர் கட்சியாக போயிட்டு ஒற்றை தலைமை, அதனால பறையர்கள் ஃபுல்லாக எதிர்க்கிறாங்க, செங்குந்தர்கள் எதிர்க்கிறாங்க, மேற்கு மண்டலத்தில் கொங்கு வேளாளர்கள் அல்லாதவரெல்லாம் எதிர்க்கிறாங்க. தென் மண்டலத்தில் இவர் தேவர் எதிர்ப்பை சமாளிக்கிறதுக்கு தேவர்கள் காலிலே விழுறாருங்கிற இதெல்லாம் நாடாரு, முத்தரையர், தேவேந்திர குல வேளாளர்லாம் எதிராக போயிட்டாங்க. ஸோ இவரை வச்சு எதுவுமே தேராதுங்கிற ரிப்போர்ட்டை அண்ணாமலை கொடுக்கும்போது டெல்லி பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, சரி கூட்டணிக்கு வருவாருன்னா ரெட்டை இலக்க சீட்டுன்னா பார்த்துக்கலாம், அல்லது தமிழிசை வாங்குற மாதிரி 5 சீட்டுன்னா வேண்டாங்கிறாரு. இது வந்து பாஜக சென்றிக்கா இரட்டை தலைமை கோட்டை விட்டதுனால எடப்பாடி அடையக்கூடிய பின்னடைவு ஒன்னாச்சா. ரெண்டாவது பாமக சென்றிக்கா என்ன பின்னடைவு? இபிஎஸும் ஓபிஎஸும் சேர்ந்து இருந்தாங்கன்னா பாமக இவ்வளோ பேசுவாங்களா? இன்னைக்கு அன்புமணி என்ன சொல்றாரு? நாலா போயிட்டுங்கிறார். அதிமுக நாலா போயிட்டுங்கிறார். அடுத்து அன்புமணி என்ன சொல்றாரு? ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு சொல்லி ஈரோடு எடப்பாடியில் 60% வன்னியர்கள் இருக்காங்க, 10% கொங்கு வேளாளர் இருக்காங்க. சமூக நீதி சூறையாடல் எடப்பாடியில் நடக்குன்னு எடப்பாடிக்குள்ளே போய் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மையமாக வச்சு எடப்பாடியை மையமாக வச்சு அரசியல் பண்ணுறாரு. சென்னை வெள்ள சேதத்துக்கு அதிமுகவும் சரியில்லைன்னு அடிக்கிறார், அதிமுக நாலா போயிட்டுன்னு அடிக்கிறாரு. எடப்பாடிக்கு செல்வாக்கு வளையத்தை வந்து அவர் ரொம்ப சந்தேகப்படுறார். ஸோ இரட்டை தலைமையாக இருந்தால் ஏதோ அதிமுக குள்ளது இருக்கும், திமுக இல்லைன்னா அதிமுக தாங்கிற ஒரு அக்டிணை பொருட்கள்னால அந்த ஒரு இதாவது இருக்கும். ஆனால் ஒற்றை தலைமையான ஆகி பன்னீர்செல்வத்தை நீக்கிறனால கரடியே காரி துப்புன மூமெண்ட் மாதிரி காங்கிரஸே அதிமுக வந்து ஏளனமாக பேசுகிறாங்க. மாநில காங்கிரஸ் தலைவர் அண்ணன் அழகிரி என்ன சொன்னார்? எடப்பாடி பழனிசாமியோட வாக்குகள் எல்லாம் பல கருத்தியலுக்குள்ள செதறி சின்ன பின்னமாக போயிட்டு அவருக்கு செல்வாக்கு இல்லைன்னு சொன்னார். காங்கிரஸ் கதவு திறந்துருக்குன்னு பரிதாபமாக ஜெயக்குமார் சொன்னார். அழகிரி என்ன சொன்னார்? திறந்த வீட்டுக்குள்ள நாங்கள் நுழைய மாட்டோம், உங்களை நம்பினா டெபாசிட்டே கிடையாதுன்னு சொன்னார். அடுத்து சுனில் கனகூர் எல்லாம் பார்த்துருவாருன்னு சொன்னாங்க. சுனில் கனகூலு சுனில் கனகூர்னு தினமலரில் பொய் செய்திகளாக போட்டாங்க. நம்ம டெல்லி சோர்ஸில் கேட்கும்போது காங்கிரஸ் உள்ள சொல்கிறாங்க, சுனில் கனகு அவரை காப்பாற்றிட்டாருங்க, அவர் தலை சிறந்த தற்காப்பு கலை நிபுணர், இவங்க பிரியங்கா காந்திக்கு அட்வைசர் சந்தீப்பா ஏதோ ஒருத்தர், அவரெல்லாம் அங்கே டெபாசிட் வராதுன்னு ரிப்போர்ட் கொடுத்துட்டாருங்க. சுனில்கிட்ட கேட்கும்போது அவரும் ஆமாங்க டெபாசிட் வராது எடப்பாடி கூட சேர்ந்தா அப்படின்னு அந்த தகவல் வருது. இப்போ காங்கிரஸ் பற்றி அந்த பேச்சுக்களை ரொம்ப நின்றுட்டு பார்த்தீங்களா? ஸோ இவர் சுனில் கனகூலு டெபாசிட் தேராது எடப்பாடி பழனிசாமிக்கு சொன்ன பிறகு சோனியா காந்தி அம்மையார் வந்து திமுக ப்ரோக்ராமுக்கு வராங்க. திமுக மகளிர் அணி கனிமொழிக்க ப்ரோக்ராமுக்கு, ஸ்டாலின் தலைவர் நடக்கூடிய ப்ரோக்ராமுக்கு வந்து நீங்கள் வந்து ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் சொல்ல முடியுமா? என்ன உங்கள் அப்பா 2004 சொன்ன மாதிரி, 2019 நீங்கள் ராகுலை சொன்ன மாதிரி மீண்டும் ராகுலை சொல்ல முடியுமாங்கிறதுல ஸ்டாலின்ட்ட கேட்குறாங்க. ஸ்டாலினுக்கு ஆசை தான் சொல்றதுக்கு எண்ணம் தான். பட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலும் நிதிஷ்குமாரும் சரத்பவாரும் மம்தாவும் குறுக்க நிற்கிறாங்க. அதுதான். மற்றபடி ஸ்டாலின் கடைசி நேரத்தில் சொல்லதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ காங்கிரஸ் வந்து ஒரு ஆப்ஷனாக கூட எடப்பாடி பழனிசாமி எட்டி பார்க்கல. இபிஎஸும் ஓபிஎஸும் சேர்ந்திருந்தா அப்படி இருந்திருக்குமா? அடுத்தபடியாக நீங்கள் கூட்டணி கட்சிகள், திருமாவளவன் அவர் இப்போ வந்து ஏதோ ஜனநாயகத்தை காக்கிறதுக்கு மாநாடு போடுறாரு, காங்கிரஸ் திமுக போடுறாரு. அவருக்கு 5 சீட்டு 6 சீட்டுன்னு 1000 பேர் ரீல் விட்டுட்டு இருந்தாங்க. அவர் வந்து திமுக கூட்டணி விட்டு தன்னை அசைக்க முடியாதுங்கிறார். ஏன் சொல்றாரு? இபிஎஸும் ஓபிஎஸும் ரெட்டை இலையில இபிஎஸ் ஒரு இலையில ஓபிஎஸும் ஒரு இலையில இபிஎஸ் இருந்தால் பொதுத்தள கட்சியாக இருந்திருக்கும், சரிதானா? அப்போ அதில் வந்து விடுதலை சிறுத்தைகள் ஒரு கூட்டணிக்குள்ளா வரலாம். இப்போ அது சி.வி. சண்முகம் கட்சியாக மாறிட்டு வடக்க சி.வி. சண்முகம் வச்சது தான் அங்கே வகன்னு இருக்குது. ஓபிஎஸ் உள்ள இருந்தாருன்னா சி.வி. சண்முகம் எப்படி பேச முடியுமா? எடப்பாடி கிட்ட ஓவர் பொலிட்டிக்ஸ் பண்ண முடியுமா?
ஒரு மேடையில் ஒரு ஆதிக்கம் பண்ண முடியுமா? ஓபிஎஸ் இருக்கும்போது சி வி சண்முகம் கண்ட்ரோலில் இருந்தார். சி வி சண்முகத்தே கேளுங்க, நீங்கள் ஓபிஎஸ் ரெட்டை தலைமையாக இருக்கும்போது ஐயா நீங்கள் கண்ட்ரோலில் இருந்தீங்களான்னு கேளுங்க, ஆமாங்க நான் கண்ட்ரோலில் தாங்க இருந்தேன்னு அப்படியே சொல்லுவார். இப்போ எடப்பாடி பழனிசாமியால் சி வி சண்முகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. சி வி சண்முகம் ஒரு பக்கம் இழுத்தா கேபி முனுசாமி இன்னொரு பக்கம் இழுக்கிறாப்புல. சி வி சண்முகம் கேபி முனுசாமி இமேஜில் இது வன்னியர் கட்சினி ஆகி இவர் திருமாவளவன் கூட இன்னொருத்தர் இருக்கார் இல்லையா, ரவிக்குமார், அவர் வந்து இது ரொம்ப மோசம்னு அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாரு. அந்த விஷயங்கள்லாம் இது ஜாதி கட்சியை விட ரொம்ப மோசமாக இருக்குன்னு ஒரு கருத்தை சொல்லிட்டார். அப்போ ஓபிஎஸ் இருக்கும்போது பொதுத்தள கட்சியாக இருந்தது, இபிஎஸ் வந்து வன்னியர் ஜாதி கட்சியாட்டு அது மாறுது. ஓகே, இதெல்லாம் விடுங்க. ஜெகன்மூர்த்தி என்ன சொல்றாரு? தினகரன் சசிகலா ஓபிஎஸ் எல்லாம் சேர்க்கணும்னு ஒரு அறிக்கை வருது. பாஜக வேண்டான்னு சொல்றாரு. ஓகே, அது ஜெகன்மூர்த்தியார் சொல்றாரு, அவரோட கருத்து. மத சார்பின்மை அது இதுன்னு அதில் இருப்பாங்க சொல்றாங்க. ஆனா தினகரன் சசிகலா பன்னீர்செல்வத்தெல்லாம் சேர்க்கணும்னு அவருக்கு மகத்தான நம்பர் 1 கூட்டணி கட்சி, நம்பர் 2 இன் எடப்பாடி பழனிசாமி அலையன்ஸ் ஐயா ஜெகன்மூர்த்தியார் அவர் இதை சொல்றாரு. உங்க கூட்டணியில ரெண்டாவது பெரிய கட்சியே சேர்க்கணும்னு சொல்றாப்புல. எடப்பாடியை நம்பி போகக்கூடிய அளவுக்கு நம்பகத்தன்மையற்ற எடப்பாடியை நம்பி போகக்கூடிய அளவுக்கு வந்து ஓபிஎஸ் ஏமாளி கிடையாது. அது ஒரு வேளையில 24க்கு பிறகு ரீஅலைன்மெண்ட் வரும். அப்போ தலைமை பொறுப்பே யாருக்குங்கிறதுல பெரிய கொஸ்டின் வரும். எடப்பாடிக்கு அக்செப்டன்ஸ் ஜாஸ்தியா, ஓபிஎஸ்க்கு அக்செப்டன்ஸ் ஜாஸ்தியாங்கிறதுல தங்கமணி வேலுமணி கருத்தே 24க்கு பிறகு எப்படி இருக்குங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூட பல நிரூபிக்காதவர், அவர் கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு நம்ம சொன்னோம். நடக்குதா இல்லையா? ஜெகன்மூர்த்தி கூட்டணி வரக்கூடிய ஒரே கண்டிஷன் போடுறாரு. ஜெகன்மூர்த்தி கண்டிஷன் போடக்கூடிய அளவுக்கு முன்னாள் முதல்வர் 62 எம்எல்ஏக்களை கொண்ட சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் 7.5% வந்து அரசு பள்ளி மாணவர் கொடுத்த ஐயா எடப்பாடி பழனிசாமி இருக்காருங்கிறதான் இன்னைக்கு உண்மையான நிலைமை. எஸ்டிபிஐ மாநாட்டில் இன்னைக்கு மதுரைக்கு போறாரு. ஓகே, எஸ்டிபிஐ கூட அவருக்கு சீட்டு கொடுக்கலாம். ஆனால் எஸ்டிபிஐக்கு செல்வாக்கு என்ன? எஸ்டிபிஐக்கு செல்வாக்கை வந்து எப்படி அளவிடதுக்கு? தினகரன் கூட கடைசியாக ஒரு எம்பி தொகுதி நின்னாங்க மத்திய சென்னையில். இப்போ எஸ்டிபிஐ வந்து ஆர்கே நகர் வெற்றி வீரர்கிட்ட ஒரு எம்பி சீட்டு வாங்கினவர் இவர்கிட்ட எத்தனை கேட்க போறாரோ தெரியல, அவர் எத்தனை கொடுக்க போறாரோ தெரியல. அந்த அளவுக்கு எஸ்டிபிஐ மாநாட்டில் கலந்துக்கிறதுக்கும் ஜெகன்மூர்த்தி மாநாட்டில் கலந்துக்கிறதுக்கும் ஜெகன்மூர்த்தி போடக்கூடிய கண்டிஷனை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாருன்னா இது அவருக்கு ஃபால்ட் அல்ல, ஃபால்ட்டால வந்த ஃபால், தப்பால வந்த வீழ்ச்சி, பன்னீர்செல்வத்தை நீக்கின தவறால வந்த வீழ்ச்சி. அப்போ நீங்க பலம் தமிழக அளவில் உங்க நிரூபிக்காத வரை எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணிக்கு போறதுக்கு யாருமே இல்லை. பலம் நிரூபிச்ச யாருமே அவர் கூட கூட்டணி போறதுக்கு இல்லை. கள்ள கட்டுக்கதைகளை பல அரசியல் விமர்சகர்களை வச்சு பல பத்திரிகைகளில் மதுரை மகாத்மாவும் சேலம் பக்கத்தில் இருக்க ஒரு தலைவருக்கு மகனும் ஃபீட் பண்ணி எதுவுமே நடக்கலை. எல்லாம் கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துடும் சொல்லும்போது அவ்வளவு பொய்யும் அப்படியே பனால் பனால்னு நீர்க்குமிழி மாதிரி பஸ்ட் ஆகி போயிருது. மெகா கூட்டணி அமைப்போங்கிறாரு. மெகா கூட்டணியில் ரெண்டாவது பெரிய கட்சியாட்டு ஜெகன்மூர்த்தி இருக்கிறாரு. அப்புறம் எஸ்டிபிஐ வந்து மூணாவது பெரிய கட்சியா, அப்புறம் என்ஆர் தனபாலன் நாலாவது, அதுக்கு அடுத்த நாலாவது பெரிய கட்சியா. இந்த அளவுக்கு அவருக்கு மெகா கூட்டணியில ரெண்டாவது பெரிய கட்சி ஜெகன்மூர்த்தி, மூணாவது பெரிய கட்சி எஸ்டிபிஐ, நாலாவது பெரிய கட்சி என்ஆர் தனபாலங்கிற அளவுக்கு தான் இவருக்கு மெகா கூட்டணி இருக்குது. பலம் நிரூபிக்காத வரை இவர் கூட யாரும் சேர மாட்டாங்க. காரணம், ஓபிஎஸும் ஒரு தலைவராக மக்கள் பார்க்குறாங்க. ஸோ ஓபிஎஸ்க்கு என்ன பலம்னு தெரியுற வரைக்கும், இபிஎஸ்க்கு என்ன பலம்னு தெரியுற வரைக்கும் இபிஎஸ் நம்பி யாரும் சான்ஸ் எடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு தலைவரும் சான்ஸ் எடுக்க மாட்டாங்க. நம்ம கருத்து 15% தாண்ட மாட்டாருங்கிறதுல நாம உறுதியாக இருக்கிறோம். அதுல முன்ன பின்ன பல தலைவர்களும் கணக்கு போட்டாலும் கூட ஒரு சிலர் 18க்கும் சொல்றாங்க. நான் 15ங்கிறதுல உறுதியா இருக்கேன். எப்படி இறங்கி வந்துருவாருங்கிறது, இறங்கிருங்கிறது போக போக ரொம்ப டல்லாயிரும். இப்பவே அவரை பற்றி டாக் இல்லை. அவர் என்ன முடிவு எடுக்க போறாரு யாருங்கிறதெல்லாம் யாரும் ஒன்று பெருசா சீரியஸா இல்லை. அவரை ஆதரிச்சு மத சார்பின்மையை காப்பாற்ற நினைச்சவங்களாம் அவரை விட்டுட்டு போயிட்டாங்க. அவருக்கு ஈர்ப்பு சக்தி இல்லைங்கிறதெல்லாம் இப்போ எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அப்போ நாளாக ஆக எங்கே இவரு கேண்டிடேட் வருவாங்க? 39 கேண்டிடேட் போடணும். அதிமுக மாதிரிப்பட்ட கட்சியெல்லாம் ஒரு தொகுதிக்கு 30-40 கோடி செலவழிக்கணும். 30-40 கோடியை எந்த லாபமும் இல்லாமல் டெபாசிட் வாங்குறதுக்கு, டெபாசிட் ஒரு 10,000 ரூபா வாங்குறதுக்கு 30 கோடி ரூபாயை எடப்பாடியை நம்பி யாராவது செலவழிப்பாங்களா? கட்டின 10,000 ரூபா டெபாசிட்டை வாங்குறதுக்கு 10,000 தானே பாராளுமன்றத்துக்கு டெபாசிட் தொகை 10,000 தான் நினைக்கிறேன், கூட்டியிருக்காங்களா?
ம்.
ஸோ அந்த குறைஞ்ச சில 1000 ரூபாய் டெபாசிட் இதை வாங்குறதுக்கு வந்து இவ்வளோ கோடியை யார் செலவழிப்பா? ஸோ கேண்டிடேட் கிடைக்கிறது வந்து பெருத்த ஒரு சிரமமான ஒரு காரியமாக தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கும்.
ம்.
ஸோ இவர் பண்ண தவறான முடிவில் இன்னைக்கு மோடி வந்து ஓபிஎஸ் அங்கீகரிச்சிட்டாரு. ஓபிஎஸ் வரவேற்பு ஓபிஎஸ்க்கும் வைத்தியலிங்கத்துக்கும் அனுமதி கொடுத்து பார்த்தது மூலமாக மோடி பிரதமர் விழுந்த அதிமுக வாக்குகள், இந்தியாவில் ராமர் கோயில் கட்டாமல் வேற எங்கே கட்ட முடியும், காமன் சிவில் கோடு தேவை, இதெல்லாம் சொன்ன ஜெயலலிதா ஆதரவு, ஜெயலலிதாவிலே விட்டே இருக்கக்கூடிய சாஃப்ட் இந்துத்துவ ஆதரவு வாக்காளர்கள் வந்து பன்னீர்செல்வம் த கேட்டலிஸ்ட் போல்ஸாக வச்சு மோடி தலைமைக்கு பெரிய அளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது பார்லிமெண்ட் எலெக்ஷன் பேட்டர்னில் தான் இது நடக்கும். மோடி வேணுமா வேண்டாமாங்கிற பேட்டர்னில் தான் நடக்கும். இதில் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன ஸ்டாண்ட் இருக்குது? அவரை வந்து எல்லாருமே வந்து சிறிய சக்தியாட்டு, பலம் நிரூபிக்காத சக்தியாட்டு, ஈர்ப்பு சக்தியாட்டவராக தான் அவரை பார்க்குறாங்க. ஈரோடு கிழக்கில் அவர் 25% எடுத்ததை பெண்ணகரத்தில் ஜெயலலிதா அம்மையாரோட ஒப்பிடுறாங்க. அது ஒப்பிடவே முடியாது. இது தொட்டிய நாயக்கர்களை வச்சு வைகோ அண்ணன் பெருந்துறையில் எடுத்த மாதிரி தான் இவர் வந்து கொங்கு வேளாளர்களை வச்சு ஈரோடு கிழக்கில் எடுத்திருக்கிறார். இது kcpalanisamy போன்றவர்கள் கூட இந்த உண்மையை வந்து அந்த மண்ணை சேர்ந்தவர்கள் பூத் வாரி அனலைஸ் பண்ணி பார்த்து அதை அவங்க சொல்லணும். ஏன்னா அவங்க ஒரு எம்ஜிஆர் மீது பற்றுதல் கொண்டவர் kcpalanisamy. அப்போ எம்ஜிஆருக்கு சின்னமான ரெட்டலைக்கு ஏன் பறையர்கள் 10% தான் போடுறாங்கிறத kcpalanisamy சுய பரிசோதனை பண்ணி பார்க்கணும். எம்ஜிஆர் தொண்டரங்கனால அவரை நான் சொல்றேன். அருந்ததியர்கள் 10% தான் போடுறாங்கிறத kcpalanisamy அதை இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி பார்க்கணும். நாயுடுகள் 10% போடுறாங்கிறது தெரிஞ்சது தான். செங்குந்தர்களும் 10% தான் போடுறாங்கன்னா ஜெயலலிதா கையில் இருக்கக்கூடிய இருந்த ரெட்டலைக்கு செங்குந்தர்களும் நாயுடுகளும் பறையர்களும் அருந்ததிகளும் 30-40% போட்ட இடத்துல இன்னைக்கு 10% தான் போடுறாங்கன்னா இவர் கேசிபி போன்றவர்கள்லாம் வந்து எம்ஜிஆர் தொண்டர்கள், அதிமுக ஒன்றிணைன் போன்றவங்களாம் அந்த பூத் வைஸ் அனலிஸை பார்க்கணும். நமக்கு தெரியுது, பன்னீர்செல்வம் இருக்கும்போது அது எல்லாருக்குமான கட்சியாக இருந்தது. ஒரே இலையில எடப்பாடி, ஒரே இலையில பன்னீர்செல்வம்னு சொல்லும்போது அது எல்லா ஜாதிக்கும் பொதுவான கட்சியாக இருந்தது. இப்போ அது கொங்கு வேளாளருக்கான கட்சியாக போயிட்டு பறையர், அருந்ததியார், நாயுடு, செங்குந்தர் போன்றவங்கெல்லாம் விழிச்சுக்கிட்டாங்க. இன்னும் போயர் ஒட்டர்கள்லாம் இப்போ எங்கள் பிரச்சாரத்தால மீண்டும் பெரிய அளவில் விழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. போயர், ஒட்டர், தொட்டிய நாயக்கர், குறும்ப கவுண்டர், இந்த மாதிரிப்பட்ட ஜெயலலிதாவை நம்பி ஓட்டு போட்ட ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட ஜாதிகள்லாம் வந்து எடப்பாடிக்கு போட்டு போடுறது சமூக நீதி சூறையாடலுக்கு துணை போகிறது, அபகரிக்கும் முயற்சிக்கு துணை போகிறதுன்னு வெளியேறிட்டு இருக்கிறாங்க. அப்போ பன்னீர்செல்வம் இருந்திருப்பார்னா இந்த பின்னடைவுகளும் இந்த அவமானங்களும் இந்த பாராமுகமும் இந்த பலகீனமும் எடப்பாடிக்கு வந்திருக்குமா? வந்திருக்காது. ஸோ எடப்பாடி அவசரப்பட்டு அபகரிக்கும் முயற்சியாட்டு ஓபிஎஸ்ஸை நீக்கதன் விளைவு இன்னைக்கு ஒரு வகையில ஓபிஎஸ் எந்த அளவுக்கு சாதிக்க போகிறாருங்கிறது கேட்டலிஸ்ட் போல்ஸாங்கிறது 24ல தெரியும்.
ம்.
அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இபிஎஸ் வந்து இனிமேல் அவரை யாருமே சிஎம் கேண்டிடேட்டா ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு, ஏன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் சிஎம் கேண்டிடேட்டா 24ல ஏற்றுக்குவாரா? தினகரன் ஏற்றுக்குவாரா? அண்ணாமலை ஏற்றுக்குவாரா? அண்ணாமலை கண்டிப்பா ஏற்றுக்க மாட்டாரு. அப்ப யார் தான் ஏற்றுக்குவா? சீமான் வந்து வேற கணக்கு போட்டுட்டு போறாரு. சீமான் வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் நீக்கிக்கிட்டு ஃபைட்டை வந்து ரொம்ப லூஸ் பண்ணி விட்டுட்டாரு. திமுக கூட்டணி இண்டாக்டா இருந்து ஜெயிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. அப்போ எதிரில் பலமான அணி இல்லாத போது நம்ம மதுரை மத்தி விஜயகாந்த், மதுரை மேற்கு விஜயகாந்த், மொடக்குறிச்சி வைகோ, இவங்க மாதிரி நம்ம தமிழக அளவில் ஏறி வந்துடலான்னு சீமான் ஒரு கணக்கு போட்டு எடப்பாடிக்கு ஊழல்களையும் எடப்பாடி தரப்புல உள்ளவங்களை ஏன் இன்னும் ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணல, ஆயிரக்கணக்கான கோடிகள் கை மாறியதா அப்படின்னு வெள்ளை இதுக்கும் அதிமுகவை அடிக்கிறாரு. ஒவ்வொரு இஷ்யூலையும் அவர் அதிமுகவையும் சேர்த்து அடிச்சுக்கிட்டு, இன்னும் சொல்லப்போனால் அதிமுகவின் ஆணிவேரான மக்கள் திலகம் எம்ஜிஆரை பற்றியும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் பற்றியும் கூட விமர்சனம் வைக்கிறாருன்னா எடப்பாடி தேற மாட்டாரு, எடப்பாடி என்னமோ எமர்ஜி ஆயிட மாட்டாருங்கிற முடிவுக்கு சீமான் தெளிவாக வந்துட்டாரு. ஷியாமண்ணே இதுல மாறுபட்ட கருத்து இருக்கலாம், அண்ணே அது உண்மைதானே ஷியாமண்ணன் அவர்களுக்கு நான் சொல்றேன், சீமான் அந்த இதில் தான் இருக்கிறாரு, அதுக்கு தக்கதான் செயல்படுவார்னு நம்ம சொன்னோம். அது சீயிங் is believing. சீமானுக்கு செயல்பாடுகள்லாம் பார்த்தா எடப்பாடி எல்லாம் ஒரு விஜய் கூட ஒருக்கா சொன்னாரு, எடப்பாடிகிட்ட எல்லாமாடா போய் கை கட்டுறது அப்படின்னு முன்னாடி ஒருக்கா சொன்னார். அதே பாணியில தான் இன்னைக்கும் எடப்பாடி எல்லாம் நம்ம எமர்ஜாய் வந்துட மாட்டாருங்கிற ஒரு முடிவுக்கு சீமான் வந்துட்டாரு. சீமான் போன்றவங்கெல்லாம் வந்து முக்குலத்தோர்கள் வந்து எந்த காலமும் நம்ம எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அவங்களுக்கு வரவும், அந்த தன்னம்பிக்கையோட நாம எமர்ஜ் ஆயிடலாம்னு அரசியல் பண்ணக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸை நீக்கி ஒரு பெருத்த பின்னடைவை சந்திச்சிட்டாரு. ஸோ அரசியல் அரங்கத்தில் ரொம்ப திறமையா ஒரு ஆட்சியை, முழு ஆட்சியை கொடுத்தவர், சசிகலாவை நீக்கிக்கிட்டு முழுமையான ஆட்சியை கொடுத்தவர், ஸ்லீப்பிங் செல்ஸு அந்த இதெல்லாம் வந்து தூக்கி போட்டு ஒன்று மில்லணி காட்டினவர், எய்தர் எடப்பாடியார் எலெக்ஷன்னு சொன்ன நம்ம கருத்துக்கு ஓவிய விளக்கமாக நின்னவர், இன்னைக்கு தவறான நடவடிக்கைகளாட்டு இன்னைக்கும் நம்ம கருத்தை மெய்ப்பிக்கக்கூடிய அளவுக்கு அவர் பலகீனமான தலைவராட்டு, அவரை கூட்டணிக்கு யாரும் சீண்டாத ஒரு தலைவராட்டு அவர் ஆயிட்டார். காரணம், அவருக்கு அபகரிக்கும் முயற்சி, பேராசை, ஈர்ப்பு சக்தி இல்லாத அவர் தன்னை ஜெயலலிதா கணியா நினைக்கிறார். எப்படிங்க அது உருப்படும்? ஸோ பன்னீர்செல்வத்தை நீக்குதன் விளைவு இன்னைக்கு வந்து எடப்பாடிக்கு பாஜக கிட்ட, டெல்லி பாஜக கிட்ட ஒரு பெரிய மரியாதை இல்லை. அவங்க ஜார்ஜ் பெர்னாண்டஸையும் அனுப்பல, அவங்க இவர் அருண்ஜேட்லியும் அனுப்பல, யாரையும் அனுப்பி வைக்கல, கண்டுக்கல. போனா போங்க, வந்தா வாங்கங்கிறதோட தான் இருக்கிறாப்புல. இன்னும் கூட அவங்க பிஜேபி டேம்ஸுக்கு போனாருன்னா அவங்க இவரை சேர்த்துக்க வாய்ப்பு இருக்குது. அது இல்லைன்னா அவர் தனியாக தான் நிற்கணும், வேற கூட்டணியே வராது. மெகா கூட்டணிங்கிறது பொய். அது தேர்தல் அறிவிக்கிறது வரை, யார் ரிசல்ட்டு எண்ணி முடிக்கிறது வரை மெகா கூட்டணி தான் பேசிட்டு இருப்பாரு. எடப்பாடிக்கு மெகா கூட்டணி வந்து தேர்தல் நேர கால பதிவு வரை பேசிட்டு இருப்பார். அப்போ இந்த மெகா கூட்டணி அவரால் அமைக்க முடியாதுங்கிற நம்ம கருத்து மெய்ப்படும் போதே அவருக்கு வந்து 15% ஓட்டு, அது கூட தாக்கு பிடிக்க மாட்டாருங்கிறதும் உறுதிப்படும். பொறுத்திருந்து பாருங்க. எடப்பாடியை பற்றி நம்ம சொல்றது வந்து களத்துல இருந்து, மக்கள் உணர்வுல இருந்து, சமூகங்களின் உணர்வுல இருந்து எல்லாத்தையுமே கிராஸ் செக்ஷன்ல ஆராய்ந்து பார்த்து இது சர்வே பண்ணக்கூடிய குழுக்கள்கிட்ட அந்த ரிப்போர்ட் வாங்கி தெளிவாக சொல்றோம். கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி பன்னீரை செல்வத்தை நீக்கின தவறான முடிவால் பெரும் அரசியல் பின்னடைவை சந்திக்க போறாரு. இதுல இருந்து அவர் மீண்டு வர்றது வந்து சாதாரண காரியமே இல்லை. நம்மளை பொறுத்தளவில் அவர் மீண்டும் 1 to 1 67 மாதிரி மு.க. ஸ்டாலின் எதிர்கொள்வதுக்கு எடப்பாடி பழனிசாமி வேணும். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5 கொடுத்ததை ஐயா எடப்பாடி பழனிசாமியை பாராட்டுறோம். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டமாட்டு டெல்டாவை அறிவிச்சது பாராட்டுறோம். நிலையான ஆட்சியை கொடுத்து அந்த ஆட்சியை நிறைவு செய்ததை பாராட்டுறோம். இப்படி பல விஷயங்களை பாராட்டுறோம். குடிமராமத்து பணிகள் கூட ஆரம்பிச்சாரு, பெரிய அளவில்னாலும் அது பாராட்டக்கூடிய விஷயம்தான். இதெல்லாம் நாம பாராட்டுறோம்னு சொன்னா தவறான நடவடிக்கைகளில் பின்னடைவு சந்திக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் ஒரு குறிப்பிட்டத்தக்க வாக்கு வலிமை இருக்குது. அந்த வாக்கு வலிமையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து தான் 2026 மு க ஸ்டாலின் எதிர்கொள்ளணும். வெற்றி பெற்ற மு க ஸ்டாலின் அணி வந்து உடையாது. ஸோ அந்த வெற்றி தொடரும் வர தொடரக்கூடிய அந்த அணியை எதிர்கொள்வதற்கு ஒரு 1 to 1 தான் கொண்டு வரணும். அதற்கும் இபிஎஸ் தேவைங்கிறனால அளவு உயரத்துக்கு தக்கன பாடம் படித்ததும் இபிஎஸ் நிற்பார். அதுக்கு பிறகு ஒரு முரண்டு பிடிக்கக்கூடாது. அவர் நம் போன்றவர்கள் சொல்றதை கேட்டு கரெக்டான முறையில் ஸ்டாலினை ஆட்சியை கட்டிலிருந்து அகற்றதற்கு அவரோட அளவு உயரத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு துணை நிற்பாருன்னு கருதுறோம். சும்மா ஓபிஎஸ் ஸ்டாலினுக்கு ஆளு ஸ்டாலினுக்கு ஆளுன்னு சொன்னதெல்லாம் வெத்து கோசம். ஓபிஎஸ்க்கு வளர்ச்சியை கண்டு ஓபிஎஸ்ஸை ஜெயலலிதாவுக்கு மேலே விசுவாசமான தொண்டர்கள் ஓபிஎஸ்ஸை ஆதரிச்சுவாங்களோட அச்சத்தில் செய்யக்கூடிய பொய் கருத்து. ஓபிஎஸ் தெளிவாக மோடி தான் பிரதமர்னு சொல்லிட்டாரு. இதற்கு மேலும் ஸ்டாலினுக்கு ஆளு ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்பு திமுகவில் சேர்ந்துட்டார் ஓபிஎஸ் எல்லாம் சொல்றது வந்து அவர் ஓபிஎஸ்ஸை கண்டு ரொம்ப மிரண்டு போய் அதிமுக வாக்காளர்கள்ல ஒரு பெரும் பகுதியை எடுத்துட்டு போயிடுவாங்க அச்சத்தில் பேசுறதா தான் அதை நம்ம எடுத்துக்க முடியும். நாளைக்கு ஸ்டாலினுக்கு எதிராக ஓபிஎஸும் வேணும், இபிஎஸும் வேணும், டிடிவி வேணும், எல்லாரும் வேணுங்கிறதா அங்கே அரசியல் நிலவரம். சும்மா ஆவசியப்பட்டு கருத்துக்களை சொல்றதுனால எந்த பலனும் வரப்போறதில்லை. நிதானித்து சிந்தித்து அரசியலை சொன்னா இதுதான் உண்மையான நிலைமை. எடப்பாடி பழனிசாமி பாடம் படித்து திரும்பி வருவார். ஓபிஎஸ் நீக்கினது எடப்பாடி பழனிசாமிக்கு பெருத்த பின்னடைவு என்பதை கூட்டணி அமைக்க முடியாத சூழல் காட்டுது. 24 ரிசல்ட் இதை விட தெள்ள தெளிவா எல்லோருக்கும் காண்பிக்கும். எம்ஜிஆர் தொண்டர்களுக்கும் ஜெயலலிதா தொண்டர்களுக்கும் இந்த உண்மை நிலைமை 2024 தெள்ள தெளிவாக தெரிய வரும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.
நன்றி.